சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் அபிநயா மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். இனிய விஜயதசமி விஜயதசமி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அனைவருக்கும். மேடம், மனமும் ஆரோக்கியம்னு சொல்லி ஹோமியோபதி டாபிக் எடுத்திருக்காங்க. Welcome to our trust and channel madam. One second welcome பண்ணிக்கிறேன். நீங்க டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த வாய்ப்பினை அளித்த சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளைக்கும் திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் நன்றி. ஆஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து மன ஆரோக்கியம் மற்றும் ஹோமியோபதி. சோ ஆரோக்கியம்னாலே எல்லாருக்கும் தோன்றது வந்து உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம்ங்கும் போது எல்லாருமே ஆரோக்கியமா இருக்கோமா அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்றோம். உடல் ஆரோக்கியமா இருந்தா மட்டும் ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்கான் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. உடல் மனம் இது ரெண்டும் சேர்ந்ததுதான் ஒரு மனிதனுக்கான ஆரோக்கியத்தை மதிப்பிடுது. அப்ப உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் சரி நிலையில இருந்தா மட்டும்தான் ஒரு மனிதன் வந்து ஆரோக்கியமா இருக்கான் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கிறோம். அப்போ இதை இன்னும் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு உடல்ல பாதிப்பு வருதுன்னா அது மனசையும் பாதிக்குது. அப்ப மனசுல பாதிப்பு வருதுன்னா அது உடலையும் சேர்த்து பாதிக்குது. அப்ப இத வந்து உதாரணமா எப்படி சொல்லலாம்னா, ஆஹ் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம்ங்கிறது நீதி தேவதை கையில இருக்க தராசு மாதிரி. அது வந்து ஒரு சைடு சாஞ்சிச்சுன்னா கூட எப்படி நீதி தவறுமோ அதே மாதிரி உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் சீரா இருக்கணும். அப்படி ஏதாவது ஒண்ணு இதுல கீழே இறங்குது அப்படின்னா ஒரு மனிதன் ஆரோக்கியமா இல்லாம நோய்க்கு உள்ளாகிறான் அப்படிங்கிறது அர்த்தம். இப்ப மன ஆரோக்கியம்னு பார்க்கும்போது ஒவ்வொரு வருஷமும் உலக உலக சுகாதார நிறுவனம் வந்து ஆஹ் வருஷந்தோறும் அக்டோபர் பத்தாம் தேதி இதை ஒரு விழிப்புணர்வு தினமாவே கொண்டாடுறாங்க, வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டே அப்படின்னு சொல்லி. இப்ப வந்து மன ஆரோக்கியம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். மன ஆரோக்கியம்ங்கிறது என்னன்னா, உலக சுகாதார நிறுவனம் வ- வரையறை செய்யற மாதிரி நம்மளோட உணர்ச்சி, உளவியல் மற்றும் சமூக நல்வாழ்வை பிரதிபலிக்குது. அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா a state of mental, physical and social wellbeing அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட சிந்தனை, உணர்வு, அப்புறம் நம்ம எப்படி செயல்படுறோம், இது எல்லாத்தையுமே பாதிக்கிறது தான் வந்து மன ஆரோக்கியம் அப்படின்னு சொல்றோம். அதாவது எப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து நம்ம மத்தவங்கள்ட்ட பேசுறதுலயும் ஒரு பிரச்சனையை கையாளுற விதத்திலையும் முடிவுகளை எடுக்கிற விதத்திலையும் இந்த மன ஆரோக்கியம்ங்கிறது வலுவான தாக்கத்தை ஏற்படுத்துது. இப்ப மன ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் போதே இன்னொரு சைடு வந்து மனநோய் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கும். ஏன்னா நார்மலை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அப்நார்மலையும் தெரிஞ்சுக்கணும். அப்ப மனநோய் அப்படின்னா இப்ப பல்வேறு இடங்கள்ல பேசப்படுற ஒரு பெயர் தான் மனநோய் அப்படிங்கிறது. மனநோய் அப்படின்னா இப்ப இருக்க காலகட்டத்துல எட்டுல ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த மனநல சம்பந்தமான நோயினால பாதிப்புக்கு உள்ளாகுறாங்க. உலக அளவுல பார்த்தா பத்துல இருந்து பதினைந்து சதவீதம் வந்து இந்த உலக மனநோயினால பாதிக்கப்படுறாங்க. அப்ப மனநோய்னா என்ன அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நபரோட சிந்தனை, உணர்வு, மனநிலை, அவங்க நடந்துக்கிற விதம், இது எல்லாத்தையுமே குறிக்கிறது தான் வந்து இதுல ஏதாவது ஒரு தடுமாற்றம் வந்துச்சுன்னா அதை வந்து மனநோய், மனநல நோயாளி அப்படின்னு சொல்றோம். இன்னும் சொல்ல போனா ஆஹ் நீ நாள்பட்ட மன சோர்வு, அதாவது டிப்ரெஷன்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. இதை வந்து மூணு வகையா பிரிக்கிறாங்க. Mild depression, moderate depression, severe depression அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நோயின்னு பார்த்தா இருமுனை கோளாறு, அதாவது பைபோலார் டிசார்டர் அப்படின்னு சொல்றோம். ஆஹ் இன்னும் விளக்கமா இது எப்படி சொல்லலாம்னா, படங்கள்ல பார்த்திருப்போம், மூணு படம் தெரியும் இல்லையா, தனுஷ் நடிச்சது, அதுல வர நோய் தான் வந்து பைபோலார் டிசார்டர் அப்படிங்கிறது. அப்புறம் பதட்டம், பதட்டம்ங்கிறது ஆன்சைட்டி, தொட்டதுக்கெல்லாம் பதட்டப்படுறது, சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பதட்டப்படுறது. ஆஹ் இன்னும் சொல்ல போனா எக்ஸாம்க்கு போகணும் அப்படின்னா ஒரு பதட்டம், இல்ல ஏதாவது பெர்ஃபார்மன்ஸோ இல்ல ஏதாவது ஒரு மேடையில ஏறி பேசணும் அப்படிங்கும் போது ஒரு பதட்டம், அந்த மாதிரி ஒரு நிலை வரும். அடுத்து சிசோப்ரினியா, மன சிதைவு நோய் அப்படி அப்படின்னு சொல்றோம். இது எல்லாமே வந்து மனநோய்க்குள்ளதான் அடங்குது. இப்ப மனநோய், இத மனநோய்னா என்னன்னு பார்த்தோம். இப்ப மனநோய்க்கான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தா, நீண்ட காலத்துக்கு நீடிக்கும் உணர்வுகள். ரொம்ப நாளா வந்து டிப்ரெஸ்டாவே இருக்காது, அதாவது ரொம்ப சோர்வா ரொம்ப சோகமா இருக்கிறது, இது எல்லாமே வந்து நீண்ட நாள் உணர்வுகள் மற்றும் நடத்தையில் ஏற்படும் கடுமையான மாற்றங்கள், அதாவது பிஹேவியரல் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா இருந்துகிட்டு இருப்பாங்க, திடீர்னு வந்து ஆஹ் பதட்டம் அடைகிறது, திடீர்னு கோவப்படுறது, திடீர்னு அழுகிறது, இது எல்லாமே வந்து பிஹேவியரல் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஆஹ் அடுத்த சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, ஆர்வமுள்ள விஷயத்துல வந்து ஆர்வம் இல்லாம இருக்கிறது. ரொம்ப நாளா வந்து நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருப்பாங்க பிள்ளைங்க அப்படின்னு பார்த்தா, இல்ல பெரியவங்களே வந்து நாள்பட்ட ஆர் நிறைய விஷயங்கள்ல ஆர்வம் நமக்கு இருக்கும். அத வந்து குறிப்பிட்ட சம்பவத்துக்கு அப்புறமோ இல்ல குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறமோ வந்து ஆர்வம் இல்லாம போறது, ஆர்வம் இல்லாம ஒரே இடத்துல இருக்கிறது, ஆர்வம் இல்லாம சாப்பிடுறது, எல்லாமே வந்து ஒரு புத்துணர்ச்சியோட செய்யாம ஆர்வமே இல்லாம இருக்கிறது வந்து ஆஹ் ஒரு மனநோய்க்கான அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தூக்கம். மெயினா இது எதுல பாதிப்புக்கு நம்மளுக்கு ஈஸியா தெரியும் அப்படின்னா தூக்கத்துல. நம்ம வந்து சில பேருக்குலாம் வந்து சுத்தமா தூக்கமே இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க, தூக்கமே தூக்கமின்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேரு நான் நல்லா தூங்குறேன் ஆனா எனக்கு தூங்குன மாதிரியே தெரியல, ஆஹ் ஆழ்ந்த தூக்கம் இல்ல, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. தூக்கத்துல மெயினா வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம் இந்த மனநோய் இருக்கா அப்படிங்கிறத. அப்புறம் பசியின்மை, பிசிக்கல் ஜெனரல்ஸ் எல்லாத்துலயுமே தெரியும். பசி, தூக்கம், தாகம் இது எல்லாத்துலயுமே வந்து தெரியும். பசிக்கவே இல்ல, சுத்தமா பசி இல்ல, அதனால நான் சாப்பிட மாட்டேங்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. அப்புறம் உணர்வு பூர்வமா அடிக்கடி மாற்றம் ஏற்படுறது. நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு அழுக ஆரம்பிச்சிருவாங்க. எதுவுமே சொல்லியிருக்க மாட்டோம், டக்குன்னு அழுதுருவாங்க. நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு சிரிப்பாங்க, திடீர்னு கோவப்படுறது, எதுக்கு கோவப்பட்டாங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. இதெல்லாமே வந்து மனநோய்க்கான அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் யதார்த்தத்தை புரிஞ்சு கொள்றதுல கஷ்டம். அதாவது ரியாலிட்டி அப்படிங்கிற ஒண்ண வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. அவங்களா ஒண்ண கற்பனை பண்ணிக்கிட்டு அவங்களா ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்கிறத வந்து மனநோய் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ஒருவரோட சுய உணர்வு, அப்புறம் அவங்க எப்படி செயல்படுறாங்க, இது எல்லாத்தையுமே வந்து மனநோய் அப்படிங்கிறதுக்குள்ள உள்ளாக்கப்படுது. இது மட்டும் கிடையாது மனநோய் அப்படிங்கிறது. நாள்பட்ட குடி பழக்கம் உள்ளவங்க, போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்க, இவங்களுக்குமே வந்து மனநோய்களை பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் நீண்ட நாளா இருக்கிற தூக்கமின்மை, தூக்கமின்மை சொன்னோம். அதே மாதிரி பசியின்மை சொன்னோம். அதுக்கப்புறம் நீண்ட காலமா இருக்கிற தற்கொலை எண்ணம். தற்கொலை எண்ணம் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் நீண்ட காலமா ஏதாவது ஒரு அடிக்கடி சூசைடல் தாட்ஸ் வருது, ஆஹ் ஏதாவது பண்ணிக்கணும், ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது, அதுவும் வந்து மனநோய்க்குள்ள உள்ளாகுது. அப்புறம் தினசரி நடவடிக்கையில வந்து மேற்கொள் தினசரி நட நடவடிக்கையை வந்து தேர்ந்தெடுக்க முடியாம ஆஹ் மென்டல் டிப்ரெஷன், அதை எப்படி கையாளணும்னே தெரியாம இருக்கிறது, அவங்க தன்னைத்தானே மறந்த நிலையில இருக்கிறது, இது எல்லாமே வந்து மனநோயாளிகளுக்கான அறிகுறிகள்னு சொல்லலாம். இவங்களை பார்த்த உடனே ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும் நம்மளால. இப்போ மனநோய் ஆஹ் மனநோயின்னு பார்த்துட்டோம், அதுக்கான அறிகுறிகள் பார்த்தோம். இப்போ வந்து அறிகுறிகள் தெரியுது. அப்ப இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்க போனா காரணங்கள் எதுவா வேணாலும் இருக்கலாம். நீண்ட நாள் ஆஹ் ஏமாற்றம், ஏமாற்றம்ங்கும் போது எதிர்பார்ப்புங்கிற எதிர்பார்ப்புன்னு எடுத்துக்கிட்டா மனிதனா இருக்க எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாம போகும்போதுதான் ஏமாற்றம் அப்படிங்கிற ஒன்ன சந்திக்கிறோம். ஏமாற்றம்ங்கிறது எல்லா காலகட்டங்களையும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றுதான் ஏமாற்றம்ங்கிறது. இப்ப குழந்தைங்களுக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டா சின்ன வயசு குழந்தைங்களா இருந்தா பொம்மை கேட்டிருப்பாங்க, இல்ல ஏதாவது ஒண்ணு அம்மா பாசமா ஊட்டணும், அம்மா வந்து அரவணைக்கணும், இந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்ப்பு இருக்கும் குழந்தைங்களுக்கு. அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாம போகும்போது அந்த குழந்தைக்கு அது ஏமாற்றமா இருக்குது. அதே மாதிரி அதுக்கு அடுத்த கட்ட நிலை அப்படின்னு பாத்துக்கிட்டா இப்போ ஏஜ், ஒரு ஏஜ்ல உள்ளவங்களுக்கு வந்து காதல் தோல்வியா இருக்கலாம், இல்ல வந்து பெரியவங்களுக்கு பெத்த பிள்ளைங்க வந்து நம்மள பாத்துக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். அது நிறைவேறாம அவங்க வேலை விஷயமாவோ இல்ல இதுக்காவோ தள்ளி இருக்கும் போது அந்த ஏமாற்றம் வருது. இது மட்டும் காரணமா அப்படின்னு கேட்டா இன்னும் சில காரணங்களும் இருக்கு.
ஆஹ் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தா, ஆஹ் நம்ம நேசிச்சவங்க நம்மளை விட்டு பிரியிறது, ஆஹ் நம்மளை விட்டு நேசிச்சவங்களோட மரணம், இதை வந்து அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் தனித்துவம்னு சொல்லுவோம். எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரியான சிந்தனைகள் இருக்கிறது கிடையாது. இப்ப இருக்க காலகட்டங்கள்ல எல்லாருக்குமே பிரச்சனைகள் ஒன்னா இருந்தாலுமே அதை கையாளுற விதமும் அதை பாக்குற கண்ணோட்டமும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடுது. ஒவ்வொரு மனிதனுக்குமே அது மாறுபடுது. அப்படிங்கும் போது ஆஹ் இப்போ ஒரு மனிதன் ஒரு வீட்லயே இருக்காங்க அப்படின்னா ஒரு சண்டை வருதுன்னா அஞ்சு பேரும் ஒரே மாதிரி ரியாக்ட் பண்றது கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஹைப்பரா பிஹேவ் பண்ணலாம், ரொம்ப ஒருத்தவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய விஷயமாவே தெரியாம இருக்கலாம். அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மனநிலை இருக்கு, ஒவ்வொருத்தவங்களும் அதை கையாளுற விதம் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அப்போ ஹோமியோபதினு வரும்போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் உரிய மருந்தை தேர்ந்தெடுக்கப்படுது. அவங்க கையாளுற விதமா இருக்கட்டும், இல்ல எல்லாமே வந்து ஹோமியோபதியில மதிப்பிடப்படுகிறது. இப்போ ஹோமியோபதினு வரும்போது ஹோமியோபதி வந்து நோய்க்கான மூல காரணத்தை கண்டுபிடிக்குது. ஆஹ் ஒரு நோய் வருது அப்படின்னா அந்த நோய் வரத்துக்கான காரணம் என்ன? ஆஹ் ஒரு நோய் வருது அப்படின்னா உடலால மட்டுமே அந்த நோய் வர்றது கிடையாது, மனதாலையும் வருது. அப்ப அந்த நோய்க்கான மூல காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை தீர்வு செய் அதை அதை சரி செய்யும் போது நம்மளோட உடல்ல உள்ள சிம்டம்ஸும் சரியாகுது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் நோய்க்கு மருந்து கிடையாது, நோயுள்ள மனிதனுக்கு தான் மருந்து. அப்ப நோயுள்ள மனிதன் யாரு அப்படின்னா, நோய் நோய் வெளிப்படுது அப்படின்னா ஒரு மனிதனை ஃபுல்லா தேர்வு செஞ்சு அவனுக்கு என்ன மருந்து தேவைப்படுது அப்படிங்கிறத வெளிப்படுத்தி அதை கணக்கீடு கொண்டு மருந்து தேர்வு செய்யப்படுது. ஹோமியோபதியில கேஸ் டேக்கிங் சொல்லுவோம். கேஸ் டேக்கிங் ஹோமியோபதி மருத்துவத்தை நீங்க வரும்போது கேஸ் டேக்கிங் எடுப்போம். அந்த கேஸ் டேக்கிங் என்னெல்லாம் கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா உங்களோட பொது வாழ்வாழ்வு, வாழ்க்கை முறை, நீங்க எப்படி வாழ்க்கையில பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உணவு முறை, உங்களோட உணர்ச்சி நிலை எல்லாத்தையுமே கொண்டுதான் ஹோமியோபதி மருந்து. அப்ப ஹோமியோபதியில பக்க விளைவு எதுவும் இருக்கா அப்படின்னா பக்க விளைவு கிடையாது. அதே மாதிரி பத்தியம் இருக்கணுமா அப்படின்னு நோய்க்குள்ள பத்தி தவிர மருந்துக்குன்னு எந்த பத்தியமும் கிடையாது. உடல்ல இயற்கையான தூண்டுவதன் மூலமாக்கப்படுகிறது ஹோமியோபதின்னு சொல்லலாம். சொல்லிட்டோம் எனக்கு இருக்கு, அதை நான் கேட்டா நாமளே நேசிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். நேசிக்கிறது அப்படின்னா எப்படி அப்படின்னா, சின்ன சின்ன நிகழ்வுகளையும் நம்ம வந்து நம்மள நம்மளே ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆஹ் நம்ம செய்யறது கரெக்டு. நம்ம முன்னாடிலாம் வந்து பேசினாலே பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்க காலகட்டங்கள்ல நம்ம பேசுறதே கிடையாது. பேசுனா மத்தவங்க என்ன நினைப்பாங்க, மத்தவங்க என்ன புரிஞ்சுப்பாங்க, நம்மளுக்கும் அவங்களுக்கும் உள்ள இடைவெளி அதிகமாயிருமோ அப்படிங்கிறதுக்காகவே பேசுறதை நிறுத்திக்கிட்டோம். இன்னும் சொல்ல போனா போன் வந்ததுல இருந்து அது அந்த பேசுற இதுவுமே வந்து குறைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து கால் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க, அப்புறம் மெசேஜ்ல பேச ஆரம்பிச்சாங்க. இப்ப மெசேஜ் கூட கிடையாது இல்லையா? இப்ப வந்து ரொம்ப எமோஜ், ரொம்ப ஒரு லெட்டர் ரெண்டு லெட்டர் வேர்ட்லயே நம்ம பேச்சை வந்து குறைச்சிக்கிட்டோம். அப்ப நம்ம பேச்சு நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத மத்தவங்களுக்கு வெளிப்படுத்தினா மட்டும்தான் நம்மளோட உணர்வுகளை அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்களோட உணர்வுகளை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் அது உதவி புரியும். அடுத்து ஆஹ் மெடிடேஷன், யோகா இல்லையா? யோகா வந்து நம்ம தியானம் செய்யறதுனால நம்ம மனநிலை வந்து ஒருநிலைப்பட்டு நம்ம அமைதியா இருக்கிறதுக்கான ஆஹ் அமைதியா இருக்கிறதுக்கு யோகா வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆஹ் நம்மளோட ஃபீலிங்ஸையோ இல்ல நம்மளோட எமோஷன்ஸையோ வந்து யார்கிட்டயாவது ஒரு ஆள்கிட்டையாவது, நம்பிக்கை உரிய ஒரு ஆள்கிட்டையாவது நம்ம வந்து நம்ம எமோஷன்ஸ பேசணும். நம்ம பேசுறது மூலியமா தான் நம்மளோட மனதுல இருக்க கவலையா இருக்கட்டும் இல்ல சந்தோஷங்களா இருக்கட்டும் எல்லாமே வந்து வெளிப்படுது அப்படின்னு சொல்லலாம். அப்ப அதை எப்படி வெளிப்படுத்துறது? இப்ப பேசினாலே சண்டை வருது, அப்ப நம்ம எப்படி அதை பேசுறது அப்படின்னா, ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க நம்மளுக்கு ஆப்போசிட்ல உள்ளவங்க என்ன பேச வராங்க அப்படிங்கிறத நம்ம காது கொடுத்து கேட்கணும். அவங்க அவங்க ஒரு இது பேசிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம ஒரு இதுல பேசிக்கிட்டு இருப்போம் இல்லையா? அப்ப நம்ம ஒரு நம்ம என்ன பேசுறோங்கிறது வேறையா இருக்கும், அவங்க என்ன பேசுறாங்கிறது வேறையா இருக்கும். கடைசியில வாக்குவாதத்துலதான் அது முடியும். அப்ப மத்தவங்க பேசுறத நம்ம பேசுறதும் ஒரே சமநிலையில இருந்தாதான் அந்த கருத்து வேறுபாடு இல்லாம அந்த கான்வர்சேஷன் போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது எல்லாத்தையும் ஆஹ் முக்கிய காரணம் வந்து மனதுதான். அப்ப மனதளவுல நம்ம ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் உடலையும் நம்ம ஆரோக்கியமா வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். முன்னாடிலாம் முன்னாடி காலத்துல எல்லாம் பழமொழியா சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நம்ம மனசுல என்ன இருக்கோ அதுதான் வந்து நம்ம முகத்துல பிரதிபலிக்குது. அப்ப நம்ம மனது அமைதியாவும் சாந்தமாவும் இருந்தாதான் நம்மளோட செயல்பாடுகளும் அதே மாதிரி இருக்கும் அப்படிங்கறது தெரியும். இப்போ மனசு உடம்பு அப்படின்னா இது ரெண்டுமே வந்து சமநிலையில இருக்கணும் அப்படிங்கறதுதான் இது. ஆஹ் இததான் வந்து மனமும் உடலும் வந்து ஒரே கோட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு காந்தி ஜெயந்தி. அப்ப காந்தி என்ன சொல்லியிருக்காரு மனதை பத்தி அப்படின்னு பார்த்தா, உடல் வலிமையை விட மன வலிமை வந்து உயர்வானது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு பிரச்சனையை கையாளணும் அப்படின்னா உடல் அளவுல தெம்பு இல்லைன்னா கூட மனதளவுல நம்ம தைரியமாவும் துணிச்சலாவும் இருந்தோம்னா நம்ம ஓரளவுக்கு ஒரு பிரச்சனையை கையாளுறது ரொம்ப சுலபமா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்தா இருக்கும். இததான் வந்து எல்லாருக்குமே புரிய வைக்கணும்னு நினைச்சது. சோ அப்ப ம மனது உடல் இது ரெண்டுமே வந்து சீரா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி. ஆஹ் வேற எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கேட்கலாம்.
Thank you so much madam. நல்லா இருந்தது, நிறைய விஷயம் பேசி வந்தீங்க, கடகடன்னு முடிச்சிட்டீங்க ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால.
ஆமாங்க சார்.
சீதாராமன் சார் கேட்கலாம். சீதாராமன் சார்.
வணக்கம் மேடம். நிறைய நான் உங்கள்கிட்ட எதிர்பார்த்தேன், சிம்பிளா முடிச்சிட்டீங்க நீங்க. ரொம்ப பாத்தீங்கன்னா ஒரு நிறைய சொல்லுவீங்க நான் எதிர்பார்த்தேன். பைப்போலான்னு சொன்னீங்க, மனச்சிதைவு சொன்னீங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீண்ட நாள் திடீரென்று பயம், பிஹேவியர் சேஞ்ச் சொன்னீங்க, ஆர்வமுள்ள விஷயத்தில் ஆர்வம் இல்லாத தூக்கம், தூக்கமின்மை, பசி, தூக்கம், தாகம், அதுக்கப்புறம் உணர்வு பூர்வமானதெல்லாம் சொன்னீங்க, யதார்த்தம்லாம் சொன்னீங்க, சுய உணர்வு சொன்னீங்க, நாட்பட்ட குடிப்பழக்கம், தற்கொலை எண்ணம், ஏமாற்றம், இப்படிலாம் நிறைய சொன்னீங்க. ஆனா இதுல வந்து ரெமடியை பத்தி நீங்க பேசல மேடம். ஒண்ணு ஒண்ணுக்கு என்ன ரெமடியா? ஸ்ட்ரமோனியம் இருக்கு, அயாஸ்மஸ் இருக்கு, சாமமில்லா இருக்கு, காப்பியா குருடா இருக்கு, ஆர்சிங்க ஆர்சனிக் ஆல்பம் இருக்கு, அகோனைட் இருக்கு, பெலனோடா இருக்கு. இதுல என்ன மருந்து நீங்க இவங்களுக்கு கொடுப்பீங்க? குருப்பிகாம் ரெமடி, இபி நாஸ் குருப்பிகாம் ரெமடி சொல்லுங்க.
அதாவது ஹோமியோபதினு வரும்போது தனித்துவம்னு சொல்லிடுறோம் இல்லையா? அப்ப வந்து இண்டிவிஜுவாலிட்டி படி ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு இதுக்காக ஆஹ் பாதிக்கப்படுறான் அப்படிங்கிறது தெரியுது. அப்ப கேஸ் மீட்டிங்ல அவங்களோட குறிப்புகள், அதாவது எதனால அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு மருந்தும் வேறுபடும். இதே உங்களுக்கு தெரிஞ்சது இல்லையா?
சொல்லுங்க மேடம். ரெஸ்ட்லெஸ் ரெமடினா என்ன, டெலிவரி ரெமடி என்ன, அதுக்கப்புறம் மென்டல் ஸ்டேட் ரெமடிஸ் என்ன, இதெல்லாம் சேர்ந்ததுதான் வந்து நமக்கு வந்து ஆஹ் அந்த அதாவது பைத்தியம்னு சொல்லக்கூடிய வகையில இருக்கக்கூடியவங்களுக்கு மருந்து. கிட்டத்தட்ட மனநோய்களை பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஸ்ட்ரமோனியம், சாமமில்லா, அயாஸ்மஸ் இதை கொடுத்தாலே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் the நோயாளியை நம்ம சரி பண்ணலாம்னு சொல்றாங்க. இது மாதிரி ரெமடிஸ் சொல்லுங்க மேடம்.
ஓகே, இப்ப ஸ்ட்ரமோனியம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுதான் இல்லையா? அவங்களுக்கு வந்து நாள்பட்ட பயம் இருக்கும், பயத்தினாலதான் நிறைய பயங்கள் இருக்கும், இருட்டு பயம் இருக்கும். அதே சமயத்துல அவங்களுக்கு வெளிநாட்டு பயம் அவசியம் இருக்கும் இல்லையா? அப்போ நீங்க சொன்னீங்க ஸ்ட்ரமோனியம், ஹயோசைமஸ், பெலடோனா இருக்கு அப்படின்னு. இது வந்து ட்ரையோ டெலீரியம் ரெமடிஸ் அப்படின்னு சொல்றோம்.
சரிங்க மேடம், சொல்லுங்க.
ஆஹ் அப்போ வந்து இது இல்லாம மருந்துகள் இருக்கு அப்படின்னா நாட்ரம் மியூர் நாட்ரம் மியூரியாட்டிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து இருக்கு.
பேச்சு கட்டாகுது,
அடுத்து மெட்டாலிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து இருக்கு. கேக்குதாங்கய்யா?
கேட்கல மேடம். உங்க வார்த்தை உங்க வார்த்தையே கேட்கல மேடம். சமோனியம் சொன்னீங்க, நேற்றமுன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் என்ன மருந்து தெரியல மேடம். ஏதோ ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, எந்த ப்ராப்ளமும் உங்க சைட்லயான்னு தெரியல மேடம்.
ஆரம் ஆரம் மெட்டாலிக்கம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
சொல்லுங்க மேடம், சொல்லுங்க.
ஆஹ் அந்த ஆரம் மெட்டாலிக்கம்ங்கிற நோய் இது வந்து மனநோய்க்கு கொடுக்கப்படுறாங்க. மெயினா வந்து சூசைடல் தாட்ஸ், கடைசி ஸ்டேஜ்ல உள்ள மனநிலைக்கு ஆரம் மெட்டாலிக்கம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுறோம். இது வந்து பொதுவான கருத்து. ஹோமியோபதியில ஹோமியோபதினா தனி தனித்துவம், தனித்துவத்தை பேஸ் பண்ணி மட்டும்தான் பிரிஸ்கிரைப் பண்றோம். ஆனா மெடிசன்ஸ் இருக்கு அப்படிங்கறத தான் நான் இப்போதைக்கு சொல்றேன். அது மட்டும் கிடையாது, ஆரம் மெட்டாலிக்கம், ஸ்ட்ரமோனியம், நாட்ரம் மியூரியாட்டிக்கம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் பெலடோனா, ஆஹ் இது மட்டும் இல்லாம வந்து இன்னும் நிறைய மருந்துகள் இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்கய்யா மருந்து விதத்துல.
ஒவ்வொரு மருந்தும் அந்த மனத்தை பாதிக்கிற மாதிரி நீங்க இனிமே கிளாஸ் எடுத்தீங்கன்னா அதையும் சொல்லுங்க மேடம். அடுத்த வகுப்புல வந்து நிறைய சொல்லுங்க. இது மாதிரி ம மருந்தையும் சொல்லுங்க, ஆர்கனானும் சொல்லுங்க, அதான் மருத்துவ சட்டத்தையும் சொல்லுங்க, ரூப்ரிக்கும் சொல்லுங்க மேடம். ஒண்ணு ஒண்ணுங்க ஒருத்தர் ஒரு கேஸ் டேக்கிங்னா ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து முட்டி வலிக்குது, கை கால் வலிக்குது, அவங்களுக்கு வந்து காலை கீழே வைக்க முடியல, குதிகால் விழும்பு, இதுக்கு வந்து மைண்ட் சிம்டம்ஸ்ல சொல்லுங்க madam.
கண்டிப்பா.
Only mind symptom, R O H மட்டும் போறோம். பிசிக்கல் நீங்க தான் சொல்லிட்டீங்க, mind symptom, physical symptom Hahnemann அதுதான் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் சேர்த்து நோய்க்கான மருந்து அல்ல நோயாளிக்கான மருந்துன்னு நீங்க சொல்லிட்டீங்க. இதுல வந்து மைண்ட் சிம்டம், ஆர்ஓஹெச் சென்சேஷன் வேற மெத்தட் இருக்கு. இப்ப ஆர்ஓஹெச்ல மட்டும் நீங்க வந்து இதுல வந்து இது பண்ணி என்னென்ன மருந்து ஏதாவது ஒரு கேஸ் டேக்கிங் நிறைய சொல்லுங்க மேடம். ஒரு பத்து இருபது கேஸ் டேக்கிங் சொல்லுங்க. ஹாஃப் அன் அவர் ஆனாலும் பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல. நீங்க மனத்தை சொல்லையில யார் யாரெல்லாம் எந்த மாதிரி மனத்துல பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிற, ஒரு குடியார் எப்படி இருந்தாரு, ஒரு தூக்கம் இல்லாத எப்படி இருந்திருக்காங்க, இந்த நம்ம மேடம் வந்து இருக்காங்களே ஹெல்த் செக்ரட்டரியா இருந்தாங்கல்ல அவங்க பீலா ஆஹ் வெங்கடேஷ், அவங்க எதனால கேன்சர் வந்துச்சு, அவங்க எதனால வந்து இது மாதிரி யாராவது உதாரணத்தை காமிச்சு அவங்களுக்கு என்ன கொடுத்து மருந்து கொடுத்துருந்தா சரியா இருப்பாங்க. இப்படி எல்லாம் உதாரணம் கொடுத்து பேசுங்க மேடம். நன்றிங்க மேடம், thank you. ரொம்ப நேரம் பேசிருக்கீங்க மேடம், thank you madam.
Thank you madam.
என்ன கேட்கலாம்? Thanga Ramesh sir, Uma Umadevi madam, Bhaskar sir.
Thank you, thank you sir, thank you, thank you madam. Next கிளாஸ்ல கொஞ்சம் சொல்யூஷன் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மேடம். Thank you.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
மேடம்,
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
இது இந்த ஃப்ளவர் மெடிசனும் ஹோமியோபதியும் ஒரே மெடிசனா இல்ல அது தனி இது தனியா? ஃப்ளவர் மெடிசன் சொல்றாங்க இல்லையா?
ஃப்ளவர் சொன்னீங்க ஐயா. ஃப்ளவர் மெடிசன்ங்கிறது வந்து ம- மலர் மருந்துவம்னு சொல்லுவோம் இல்லையா? அது வந்து எட்வர்ட் பேட்ச் அப்படிங்கிறவரு தான் அதை கண்டுபிடிச்சது. அதை வந்து மனதை மட்டுமே மூலக்கூறா கொண்டு அதை பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. மனசுல நடக்கிற மாற்றங்கள் அப்படிங்கறத மட்டுமே மையப்படுத்தி அதை வந்து பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஹோமியோபதியில மனது உடல் இரண்டுத்துக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுத்து பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க ஐயா.
நன்றி நன்றி.
Madam madam classical பெஸ்டா, ஆர்ஓஹெச் பெஸ்டா, சென்சேஷன் பெஸ்டா மேடம்?
Thank you.
எது எது நல்லது, எதுல வந்து ரிசல்ட் இருக்கு, நீங்க என்ன மாதிரி வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எந்த ரெஃபரேட்டரி ஃபாலோ பண்றீங்க? நன்றிங்க மேடம்.
ஆஹ் எது பெஸ்ட் அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு வந்து அனுபவம் இன்னும் வரலங்க ஐயா. ஆஹ் இப்போ நான் வந்து கிளாசிக்கல் ஹோமியோபதி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எந்த ரெஃபரேட்டரியை ஃபாலோ பண்றீங்க?
நான் வந்து முக்காவாசி நேரம் கென்ட் ரெப்பர்டரி தாங்க ஐயா யூஸ் பண்ணுவேன்.
சரிங்க மேடம், சரிங்க. நன்றிங்க மேடம், நன்றிங்க மேடம்.
நன்றிங்க.
வேற யாருக்குன்னா டவுட் இருக்கா?
இன்னும் நிறைய மேடம் ஒன் ஹவர் பேசுங்க. அடுத்த தடவை வகுப்புல வேணா நிறைய ஒன் ஹவர் பேச சொல்லுங்க. நிறைய பேச, நிறைய எதிர்பார்க்கிறேன் மேடத்திட்ட இருந்து. Thank you madam.
Thank you. கண்டிப்பாங்க ஐயா.
ஹோமியோபதிங்கிறது கடல் மேடம். நீங்க ஏரி அளவு கூட பேசல, நிறைய பேச, குளம் அளவு கூட நீங்க பேசல இன்னைக்கு. நிறைய பேசுங்க madam. Thank you madam, thank you madam.
சரிங்க.
நன்றி, நிறைய விஷயம் பேசியிருந்தீங்க. Thank you so much. Next time பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் நெக்ஸ்ட் டைம் வந்து நிறைய விஷயத்த ஷேர் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். நன்றி, thank you.
நன்றிங்க ஐயா.